திருவெண்காடு சுவேதாரண்யேசுவரர் கோயில் புதனுக்கான நவக்கிரக தலம். திருவெண்காடு சுவேதாரண்யேசுவரர் கோயில் தமிழ்நாட்டின் நவக்கிரக தலங்களில் புதனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட முக்கியமான கோயிலாகும். இது நவக்கிரகங்களில் ஒரு பகுதியாகவும் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட திருத்தலமாகவும் விளங்குகிறது. இந்த கோயில் நாகை மாவட்டத்தில் சீர்காழியிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. திருவெண்காடு என்ற பெயர் வெண் சிறப்பு மற்றும் காடு அடர்ந்த காட்டின் அடிப்படையில் வந்தது. இக்கோயிலின் மூலவர் சிவபெருமான் சுவேதாரண்யேசுவரர் என அழைக்கப்படுகிறார். சுவேதம் என்பது வெண்மையை குறிக்கும், மேலும் ஆரண்யம் என்பது காட்டை குறிக்கும். இது சிவபெருமான் வெண்மையான காட்டில் வழிபட்ட தலமாக கருதப்படுகிறது. இக்கோயிலில் உள்ள தாயார் அம்பாள் பெயர் பிரகாசாம்பிகை. மேலும் இங்கு லக்ஷ்மி மற்றும் சரஸ்வதி ஆகியோரின் சன்னதிகளும் காணப்படுகின்றன. புராண வரலாறு. திருவெண்காடு சுவேதாரண்யேசுவரர் கோயில் மிகவும் புராணங்களால் பெருமை பெற்ற திருத்தலமாக கருதப்படுகிறது. இந்த கோயிலில் அகோர மூர்த்தி என்ற சிவபெருமான் அழகிய மற்றும் கோபமான உருவத்துடன் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அகோர மூர்த்தியின் கோபம் திரிபுராசுரர்களை அழித்த பொழுது வந்ததாக நம்பப்படுகிறது. மேலும் இத்தலத்தில் இறைவன் அப்பெருமானின் ஆக்கி அழிக்கும் சக்தியை வெளிப்படுத்தியதாக புராணம் கூறுகிறது. இந்த கோயிலின் முக்கிய கதைகளில் ஒன்று புதன் பகவானை சுற்றி அமைந்தது. புதன் என்பவர் ஜென்மத்தில் அறிவு கொள்வதும் மொழியும் வியாபாரமும் புத்திசாலித்தனமும் என பல்வேறு பரிமாணங்களில் நம் வாழ்க்கையை பாதிக்கும் கிரகம் என்று கருதப்படுகிறார். புதனுக்கான நவக்கிரக தலமாக விளங்கும் இந்த கோயிலில் புதன் பகவானை வழிபடுவதால் அவரின் கிரக தோஷம் தீரும் என்றும் நம்பப்படுகிறது. கோயில் சிறப்புகள். திருவெண்காடு சுவேதாரண்யேசுவரர் கோயில் ஒரு மிகப்பெரிய திவ்ய தலம். இதில் 3 தீர்த்தங்கள் உள்ளன: அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம் மற்றும் சந்திர தீர்த்தம். இந்த தீர்த்தங்களில் நீராடுவதால் பாவங்கள் தீரும் என்று நம்பப்படுகிறது. இத்தலத்தில் உள்ள கும்பமுனிவர் தரிசனம் முக்கியமாக கருதப்படுகிறது. அவர் இங்கு சிவபெருமானை வழிபட்டார், அதனால் அவர் சாபவிமோசனம் பெற்றார் என்று கூறப்படுகிறது. கோயில் வளாகம் மிக பெரியது, மேலும் இங்கு பல சன்னதிகள் உள்ளன. திருவெண்காட்டில் மூலவர் சன்னதி மட்டுமின்றி பல்வேறு சன்னதிகளும் உள்ளன. குறிப்பாக புதனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சன்னதி இங்கு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. பூஜைகள் மற்றும் விழாக்கள். திருவெண்காடு கோயிலில் நவக்கிரக தோஷங்கள் நிவர்த்தி செய்வதற்காக புதன் பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. புதன் தோஷம் இருப்பவர்கள் தொழில், கல்வி மற்றும் திருமணத்துக்கு தொடர்பான பிரச்சினைகளை சந்திக்கலாம். அவர்கள் இங்கு வந்து புதன் பகவானை வழிபடுவதால் இந்த பாதிப்புகள் குறையும்.